இப்போ இன்னைக்கு வந்து காவல்துறையை சார்ந்தவர்களுடைய குடும்பத்தினவர்கள் வந்து போராட்டம் பண்ணுறாங்கன்னா இதை விட அவலம் இந்த உலகத்தில் ஏதாவது உண்டா?
போராட்டம் பண்ணி.
யார் அந்த சாருக்கு பதில் தெரியல, யார் அந்த தம்பிக்கு எனக்கு பதில் தெரியல, யார் அந்த ப்ரெஷர் அப்படிங்கிறதாவது எனக்கு தெரியணுமா வேண்டாமா? அது கோபாலபுரத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ பேர்லேருந்து ஒருத்தரா, அல்லது சிஐடி காலனியில் இருக்கிற எத்தனையோ பேர்லேருந்து ஒருத்தரா, அல்லது செக்ரட்டேரியட்டில் இருக்கிற எத்தனையோ பேர்லேருந்து ஒருத்தராங்கிறது உங்களுக்கும் எனக்கும் தெரியாது. ஆனால் திசை திருப்புறதுல காட்டாரையை போல திசை திருப்பிடுவாங்க. இங்கே தொலைச்சவனுக்கு ஆஸ்திரேலியாவில் தேட விட்டுருவாங்க. அந்த அளவுக்கு மோசமான ஒரு ஆட்சி இவங்க பண்ணுறது. யாராவது ஜோசப், மேத்யூ அந்த மாதிரிலாம் யாராவது வந்திருக்காங்களா? வந்திருக்காங்களா? எனக்கு தெரியலைங்க, நான் சீரியஸாக கேட்குறேன்.
சரி, இல்லை சார், இப்போ அவங்க இப்போ
ஓ, இந்த வழக்கில் வரல அதானே? எஃப்ஐஆர் பதிவு பண்ண ரொம்ப நாள் ஆச்சா? அதை கஸ்டோடியல் டெத்துன்னு சொல்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆச்சா? இவங்க பொள்ளாச்சியிலேயே கதை விட்டவங்க. ஹியூமன் ரைட்ஸ் என்னை பொறுத்த வரைக்கும் நேர்மையாக சொல்கிறதா இருந்ததுன்னா ஹியூமன் ரைட்ஸுங்கிறது திமுகவுடைய ஒரு அங்கம். அதில் யார் இருக்காங்கங்கிறது நீங்கள் செந்தில் பாலாஜி ஐயா விஷயத்துலேயே பார்த்துருப்பீங்க. அவியல் பண்ணும்போது இவங்க எல்லாத்தையும் சிபிஐட்ட கொடுக்க சொல்லுவாங்க. குவியல் பண்ணும்போது எதையுமே சிபிஐட்ட கொடுக்க மாட்டாங்க. அடிப்பட்டவன் ஹிந்துவாக இருந்தால் சாவட்டும், கொலை செய்தவன் ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவனாக இருந்தால் அவன் வாழட்டும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் எல்லா பிரச்சனையும் பார்க்கப்படுகிறது. இது எல்லாம் பேரம் பேசப்பட்டு படியாதது இருபத்தஞ்சு. அப்போ பேரம் பேசி படிந்தது எழுபத்தஞ்சா இருக்கலாம், எழுநூற்றம்பதா இருக்கலாம். காவல்துறை தேர்ட் டிகிரி யூஸ் பண்ணுறதுங்கிறது வந்து நியாயமான ஒரு விஷயம்தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட துக்ளக் வாசகர் டிடிஎஸ் ரவி சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கேள்வி இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன். எல்லாமே நிறைய உண்மைகள்லாம் தெரியுது. இப்போ குறுக்கெழுத்து போட்டியெல்லாம் பண்ண விடுறாங்க. போலீஸ் கேஸ்னால் பொதுவாக தெரிஞ்சிடும், இவங்க தான் தப்பு பண்ணால் இப்படி நடந்ததுங்கிறது எஃப்ஐஆரை பார்த்தா தெரிஞ்சிடும். இப்போ எல்லாம் குறுக்கு எழுத்து போட்டி மாதிரி போட்டு அந்த பெண்கள் யார், அந்த தலைமை செயலக அதிகாரி யார், ஒம்பது பவுனுக்காக ஒரு கொலை செய்கின்ற அளவுக்கு சூழ்நிலை ஏன் வந்தது, இது கொலையாக தற்கு இது கஸ்டோடியல் டெத்தா, அவருக்கு ஏற்கனவே வாந்தி பேதி வந்ததுன்னு கதை விடுற மாதிரி ஒரு விஷயமா, ஒம்பது பவுனுடைய விலை ஐம்பது லட்சம் ஆயிடுச்சா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
சரி, இப்போ நம்ம தமிழக அரசியல் எடுத்துக்கிட்டால் இப்போ வந்து இதுக்கு முன்னாடி வந்து கஸ்டோடியல் டெத் நடந்திருக்கு, அதை அரசியல் பண்ணுறோம். இதே மாதிரி இப்போ வந்து நம்ம அரசியல் கண்டினியூஸாக பண்ணிட்டு இருக்கும் போதால இங்கே வந்து அரசாங்கங்கள் அதை வந்து சீரியஸாக எடுத்துக்க மாட்டேங்கிறாங்களோ?
அரச உங்கள் உயிரையும் என் உயிரையும் பற்றி அரசாங்கம் கவலைப்பட்டிருந்ததுன்னா நானும் நீங்களும் ஏன் அப்படி இருக்க போகிறோம்? அவங்க பிரச்சனையாக இருந்ததுன்னா, அவங்களுக்கு ஏதாவது ஒரு சம்பந்தமாக இருந்ததுன்னா அப்போ தான் அவங்க வந்து அதை எடுத்துப்பாங்கங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். போலீஸ் துறையையே திமுக எப்போதும் மதிக்காது. ஏன்னா போலீஸ்கிட்டே இருந்து அவங்களுக்கு எந்த ஒரு தகவலும் வருங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருந்ததே இல்லை. ஆனால் அதிமுக ஓரளவுக்கு போலீஸ் தகவல்களை எடுத்துக்கொள்ளும். ஏன்னா எம்ஜிஆர் அவர்களும் சரி, ஜெயலலிதா அம்மாவும் சரி, எதை செய்தாலும் அந்த சட்டத்தின் அடிப்படையில், அந்த சிஸ்டத்தின் அடிப்படையில் தான் செய்வாங்க. இவங்களுக்கும் சிஸ்டத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் வேறு எதாவது விதத்தில் யோசிக்க முடியும்.
இப்போ வந்து சாத்தான்குளம் கேஸ் அப்போ வந்து இந்த கேஸ ரிஜிஸ்டர் பண்றதுக்கோ, இல்ல அ இப்போ சஸ்பெண்ட் பண்றதுக்கோ நிறைய நாள் ஆச்சு. ஆனா நாங்க இன் அ கேஸ் நடந்த உடனே நாங்க வந்து சஸ்பென்ஷன் நடந்திருக்கோம். இப்போ வந்து போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட் வந்த உடனே அவங்க மேல வந்து என்ன ஸ்டெப் எடுக்கணுமோ அதை எடுப்போம். நீங்க ஏன் அரசியல் பண்றீங்கன்னு கேட்கறாங்க.
நீங்கள் மீடியாவில் தானே இருக்கீங்க. சாத்தான்குளம் விஷயத்தில் ரொம்ப நாள் ஆச்சா? எஃப்ஐஆர் பதிவு பண்ண ரொம்ப நாள் ஆச்சா? அதை கஸ்டோடியல் டெத்துன்னு சொல்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆச்சா? இவங்க பொள்ளாச்சியிலே கதை விட்டவங்க. பொள்ளாச்சி வழக்கில் நாங்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் எஃப்ஐஆரே போட்டாங்க, அதுக்கப்புறம் தான் சிபிஐக்கு போனாங்கன்னு ஒரு கதையை விட்டாங்க. இவங்க சொல்லி தான் சிபிஐக்கு போனதாக கதை விட்டாங்க. ஆனால் கடந்த அஞ்சு வருஷமாக ஆட்சியில் இருக்காங்க. இவங்க சிபிஐக்கு எந்த வழக்கும் கொடுத்த மாதிரி தெரியல. இதெல்லாம் வந்து யாராவது லூஸு உட்காந்துருந்தான்னா அந்த லூசுக்கிட்ட போய் இந்த கதையெல்லாம் சொல்லலாம். கொஞ்சம் அறிவார்ந்தவங்க கிட்ட இதெல்லாம் பேச முடியாதுங்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுப்போம். பொள்ளாச்சி வழக்குலேயும் சரி, அந்த புகாரை கொடுப்பதற்கு அந்த அண்ணன் துணிந்த பிறகு தான் எஃப்ஐஆரே போட முடியும். புகாரை கொடுப்பதற்கு துணி இல்லைன்னா அப்புறம் என்ன பண்ணுவாங்க? துணிந்தவுடன் போட்டாங்க, அடுத்த நாளே ஜீவோ போட்டாங்க, சிபிஐக்கு போயிடுச்சு. அதே மாதிரி நீங்கள் இது நீட்டில் வந்து ஏழரை சதவீதம் கொடுப்பதற்கு வந்து நாங்கள் தான் போய் ஆளுநர்கிட்ட பயங்கரமாக பேசி அதை வாங்கி கொடுத்தோன்னு பொய் சொல்கிறாங்க. ஆளுநர் கையெழுத்து இல்லாமல் தான் நீட்டு ஏழரை சதவிகிதம் பாஸ் ஆச்சுங்கிற உண்மை எனக்கு படித்தவன்னா தெரியும், இவங்களுக்கு தெரியாது. முட்டாள்களோட பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த முட்டாள்கள்கிட்ட என்ன கதை வேணாலும் சொல்லலாம். கேட்டால் உடனே இந்தின்று சொல்லிடலாம், இல்லைன்னா சமஸ்கிருதம் வந்துடும்னு பயமுறுத்தலாம். பேடித்தனமாக பொய் சொல்கிறாங்களே. பதினைந்து ச நான் எத்தனையோ விவாதத்தில் சொல்லியிருக்கேன். பதினைந்து சமஸ்கிருத யூனிவர்சிட்டியை தொடங்கினது காங்கிரஸ் ஆட்சி காலத்தில், குறிப்பாக மன்மோகன் சிங்கு. இவங்க ஒரே ஒரு தமிழக பல்கலைக்கழகம் தான் தொடங்கினாங்க. அதை கூட தொடங்கினது எம்ஜிஆர் ஐயா. இவங்க எந்த தமிழ் பல பல்கலைக்கழகத்தையும் தொடங்கலை. யூனிவர்சிட்டிக்கு பணத்தை ஒதுக்கிறத போய் சமஸ்கிருதத்துக்கு இத்தனையா, அது யூனிவர்சிட்டிக்கு, தமிழுக்கு இத்தனை தானா, அதுவும் யூனிவர்சிட்டிக்கு. இந்த அளவுக்கு பொய்யை சொல்லி கதை விட முடியுங்கிற ஒரு நிலைமையில் இருக்கிறவங்ககிட்ட போய் உண்மையெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க.
சரி, இப்போ வந்து நம்ம இப்போ காவல்துறையில வந்து ஒரு கேஸ் குடுக்க போறோம்னா, அப்போ வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுவாங்க. அதுக்கடுத்து அதுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பான ஒரு விசாரணை இருக்கும். அப்படின்னும்போது இங்க வந்து ரிட்டனா கம்ப்ளைண்ட் இல்ல. அ இப்ப எப்படி ஒரு அதிகாரத்த மீறி ஒரு ஒரு ப்ரொசீஜர மீறி எப்படி ஒருத்தர விசாரணைக்கு கூட்டிட்டு வந்து காவல்துறை கொண்டு போகாமயே ஒரு எந்த தைரியத்தில இந்த மாரி பண்றாங்க?
நேற்றுக்கு காவல்துறை கூட்டத்தில் தானே இருந்தார் ஸ்டாலின் ஐயா.
ஆமா.
அவர் வீட்டில் யாருக்காவது இந்த மாதிரி நடந்திருந்தால் அந்த மீட்டிங்கை வந்து அந்த விவாதமாக மாற்றிருக்க மாட்டாரா?
பண்ணியிருப்பாரு.
அப்போது நேற்று கேட்டாரா இல்லையா அவர் காவல்துறை அதிகாரிகிட்ட, என்னாச்சு, எஃப்ஐஆர் போட்டிங்களா இல்லையா, யார் புகார் கொடுத்தாங்க, நீங்கள் சொல்கிற கதையெல்லாம் புகாராக வந்ததா அல்லது உண்மையாகவே நடந்ததா அப்படிங்கிறத கேட்டிருப்பாரா, கேட்டிருக்க மாட்டாரா? கேட்கலையே.
காவல்துறை மிக அருமையாக செயல்படுகிறது, தமிழகத்தின் மேலே எல்லாரும் கண்ணு வைக்கிறாங்க, இவ்வளோ பெரிய நாட்டு இவ்வளோ பெரிய அரசை யாருமே யூபி வந்து இதை விட நாலு மடங்கு அதிக மக்கள் உள்ள ஒரு மாநிலம், கூண்டாராஜ் நடந்து கொண்டிருந்த ஒரு மாநிலம். இப்போ ஒரு எட்டு ஏழு வருஷமாக தான் ஒழுங்காக நடந்துக்கிட்டு இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். அப்படி இருக்கும்போது இவர் வந்து இஷ்டத்துக்கு பேசிக்கிறாரு. கஸ்டோடியல் டெத்தில் வந்து உத்தரப்பிரதேஷ் தான் அதிகம் இன்றைக்கும். அதுக்கு அடுத்தது தமிழ்நாடு. உத்தரப்பிரதேசோடைய மக்கள் தொகை என்ன? தமிழ்நாடை விட நாலு பங்கு அதிகம். அப்போது எல்லா உண்மைகளையும் இவரால் மறைச்சிட முடியும். காட்சி ஊடகத்தில் இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து அந்த பொய்களை வந்து அழகாக கொண்டு போய் தாம்பூலத்தில் வெத்தலை பாக்கு தட்டோட சுண்ணாம்போட வச்சு கொடுப்பாங்கங்கிற அவலமான ஒரு நிலை இருக்குன்னா இதைத்தான் பண்ணுவாங்க.
சரி, இப்போ நம்ம காவல்துறை எடுத்துக்கிட்டா விசாரிக்கிறதுக்குன்னு சயின்டிஃபிக் மெத்தட்ஸ் இருக்குது. இப்போ வந்து அப்போ அப்டேட்டடாக என்ன மெத்தட்ஸ் வருதோ அதை வச்சு விசாரிப்பாங்க. ஆனால் இப்போவும் ஒரு தேர்ட் டிகிரியை ஒரு ஒரு ஒருத்தர் வந்து உடம்பால் வந்து தாக்கி
தேர்ட் டிகிரிங்கிறது எப்போதுமே இருந்திருக்குமா? எந்த திருடனும் இப்போ உண்மையை சொன்னது கிடையாது. எந்த திருடனும் உண்மையை சொன்னது கிடையாது. நீங்கள் எல்லாரும் உண்மை நல்லவன்னு நினைக்கக்கூடிய, நானும் நினைக்கக்கூடிய ஓபிஎஸ் ஐயா வந்து பத்து சதவீதம் உண்மைதான் உங்களுக்கு தெரியும், தொண்ணூறு சதவீத மர்மங்கள் இருக்குன்னு ஜெயலலிதா அம்மா விஷயத்தில் சொன்னாரா இல்லையா? அதற்கப்புறம் அவர் ஆரோக்கியசாமி நீதிபதி இவருடைய க கமிஷனுக்கு போனாரா இல்லையா? அங்கே என்ன சொன்னார் பதில்?
எனக்கு இது தெரியும்.
தெரியாது, இது தெரிஞ்சுக்கல. அப்படியா ஜெயலலிதா அம்மா செத்து போயிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி தானே கேட்டார். ஸோ நீங்கள் நல்லவன்னு நாம் நினைக்கக்கூடியவருடைய நிலைமையே எப்படி இருக்குன்னா, அயோக்கியர்கள் கழ கயவர்கள் இவங்களுடைய நிலைமை எப்படி இருக்குங்கிறதுக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டு வேண்டாம்.
சரி, இப்போ ஹேபிச்சுவல் அஃபண்டர்ஸ் இருக்காங்கன்னா அவங்கள நம்ம விசாரிக்கிறதுக்கும் ஒரு முறை இருக்குது. அவங்க வந்து ஏற்கனவே தப்பு செஞ்சிருப்பா, தப்பு இருக்குது அப்படின்னு நம்ம விசாரிக்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட் டைம் ஒருத்தர் வந்து நம்ம விசாரணை கூட்டு போகிறோம்னா அவங்களும் இப்படி தான் விசாரிப்பாங்களா போலீஸ் டிபார்ட்மெண்ட்?
இல்லை பாருங்கள், நான் வந்து பிரச்சனையை ரெண்டாக பிரிச்சுக்கிறேன். ஒரு ரெண்டு பேர் சொன்ன இவங்க சொன்ன கதையை தான் நான் சொல்கிறேன். எனக்கு மற்ற கதையெல்லாம் தெரியாது. நான் எனக்கு உளவுத்துறையெல்லாம் கிடையாது. சரி, பத்திரிகையில் படிக்கலாம்னு சொன்னால் நேர்மையாக பத்திரிகை நடத்துகிறவனும் கிடையாது. அதனால் நான் வந்து அதை பற்றி தெரிந்து கொள்ள முடியாது. நான் படிக்கிறது டைம்ஸ் ஆஃப் இந்தியாவும் தினமலர் படிக்கலாமா வேண்டாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் இப்போ இன்னி வரைக்கும் தினமலரை ஒழுங்காக படிச்சுக்கிட்டு இருக்கேன். தினத்தந்தி அப்பப்போ படிப்பேன். இதுதான் எனக்கு தெரியும். காவல்துறை தேர்ட் டிகிரியை யூஸ் பண்ணுறதுங்கிறது வந்து நியாயமான ஒரு விஷயந்தான். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நீங்கள் ஹெல்மெட் போட்டுக்காமல் போனீங்கன்னா அந்த டிராஃபிக் போலீஸ் எப்படி தேடி கண்டுபிடிச்சி நீங்கள் பதினாறாவதாக வருவீங்க. உங்கள் பின்னாடி குள்ளமாக ஒருத்தர் வந்து உட்காந்துருப்பாங்க, அவங்க ஹெல்மெட் போட்டிருக்க மாட்டாங்க. அதை இப்படி அப்படி கண்டுபிடிச்சி ஏ இந்த பக்கம் வா, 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 என்ன பண்ணியிருக்க உன் இது அந்த அளவுக்கு துப்பறியக்கூடிய திறமை உள்ளவங்க தான் நம்ம காவல் அதிகாரிகள். அது எந்த தப்பும் கிடையாது. ஹெல்மெட் போட்டுக்க வேண்டியது நியாயமான ஒரு விஷயம். நீங்கள் செய்யறதில்லை, நான் செய்யறது இல்லைன்னா அது ரொம்ப தப்பு. இது வேறு விஷயம். ஆனால் நீங்கள் சமூகம் இதை எப்படி கெடுக்குது இந்த விஷயத்தை அப்படின்னு நீங்கள் பாருங்கள். இப்போ இன்றைக்கி வந்து காவல்துறையை சார்ந்தவர்களுடைய குடும்பத்தினவர்கள் வந்து போராட்டம் பண்ணுறாங்கன்னா இதை விட அவலம் இந்த உலகத்தில் ஏதாவது உண்டா?
போராட்டம் பண்ணி
அவங்க மறைக்கிறாங்களா? யாரோ யாரோ ஒருத்தர் சொன்னதுக்காக தான் அவர் செய்தாருன்னு சொன்னால் யார் அந்த ப்ரெஷர்னு சொல்லணுமா வேண்டாமா? யார் அந்த சாருக்கு பதில் தெரியல, யார் அந்த தம்பிக்கு எனக்கு பதில் தெரியல, யார் அந்த ப்ரெஷர் அப்படிங்கிறதாவது எனக்கு தெரியணுமா வேண்டாமா? அது அதை தெரிந்து கொள்ளாமல் இவங்க போராட்டம் நடத்துகிறாங்க. அது ஒரு செய்தியாக வருகிறது. இந்த மாதிரி காவல்துறைக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்குன்னு. சாதாரணமாக யோசிங்க. அந்த அம்மா வந்து இந்த பையன்தான் தப்பு பண்ணியிருக்கான், அவன் தான் வாலண்டியராக வந்தான், இதை பண்ணான், அவன் தான் தப்பு பண்ணியிருக்கான்னு சொல்லியிருக்கு. அதுக்கு வந்து போலீஸ் அதிகாரி விசாரிக்கணும். நான் இல்லைன்னு சொல்லலை. அவன் சொல்லும்போது கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணாக ஏதாவது தெரியுதுன்னா, அதாவது பொய் சொல்கிறவன் கரெக்டாக கோர்வையோடு சொல்லுவான், பின்னாடி மாட்டிப்பான். உண்மையை சொல்கிறவன் கொஞ்சம் முரண்பட்டு தான் சொல்லுவான், பின்னாடி தப்பிச்சிருவான். இதுதான் இயல்பான ஒரு விஷயம் வாக்குமூலத்தை பொறுத்த வரைக்கும். அப்போது இவன் வந்து விசாரிச்சிருக்காங்க, அவன் வந்து உண்மையை சொல்லலைங்கிற ஒரு எண்ணம் வருது. இவன் தான் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, இவன் தான் திருடி இருக்காங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தேர்ட் டிகிரி வந்திருக்கு. இது வரைக்கும் என்னால் யதார்த்தமாக எடுத்துக்கொள்ள முடியும். ஆனால் அதற்கு பிறகு ஒரு போலீஸ்காரனுக்கு, அடிக்கிற போலீஸ்காரனுக்கு அவன் உண்மையை சொல்கிறானா பொய் சொல்கிறானாங்கிறது கண்டிப்பாக தெரியும். அவன் ஹபிச்சுவல் அஃபண்டராக இருந்தால் கேள்வியே இல்லை, இவங்களுக்கே தெரியும்.
ஓகே.
ஹபிச்சுவல் அஃபண்டராக இருந்தால் இவங்களுக்கே தெரியும், அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அவன் ஹபிச்சுவல் அஃபண்டர் இல்லைன்னு சொன்னான் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அவன் அவன் விஷயத்தில் வந்து இன்னும் உண்மையை கரைக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். ஆனால் ஒரு கோசாலைக்கு அழைத்துட்டு போய் அந்த அளவுக்கு கொடூரம் பண்ணுற அளவுக்கு இந்த தண்டனை, இந்த தப்பு வந்து பெரிய தப்பு இல்லை. எஃப்ஐஆரை போட்டு அவன் அலைய விட்டுட்டா முடிஞ்சு போச்சு. அவன் ஒரு வேலையில் இருக்கிறவன் தானே, வேலை இல்லாமல் ஊதாரித்தனமாக சுற்றிக்கிட்டு இருக்கிறவனோ இல்லை. ஒரு பேச்சுக்காக சொல்கிறேன், இலங்கையிலேருந்து எத்தனையோ அகதிகள் இங்கே வந்திருக்காங்க. அவங்களில் ஒரு சில பேர் வந்து ஆதார் இல்லாமல் இது இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க போய் எந்த தப்பை வேணாலும் பண்ணிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரியும் இவன் இல்லை. அல்லது பங்களாதேஷில் இருந்தோ பாகிஸ்தானில் இருந்தோ இதே மாதிரி அகதிகள்னு வந்துட்டு எந்த ஒரு கார்டும் இல்லாமல் எந்த ஒரு அட்ரஸும் இல்லாமல் புழங்கி கொண்டிருக்கவங்க இருக்காங்க. எனக்கு அதை பற்றி தெரியாது. இந்த இவன் வந்து அப்படி கிடையாது. ஒரு கல்லூரி அந்த கோவிலில் வேலை செய்கிற ஒருத்தன் நாலு மாதமாக தான் வேலை செஞ்சுட்டு இருக்கான். பட் குறைஞ்சபட்சம் தெரியுமா தெரியாதா? அவனை எதுக்கு போய் நீங்கள் இவ்வளோ அடித்து கேட்கணும்? அதுவும் இந்த இந்த ஒரு சாதாரணமான விஷயத்துக்காகங்கிறது நியாயமான கேள்வி தானே.
சரி, இப்போ முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ வந்து ஒரு விசாரணை என்னன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல விசாரணை நடத்துவாங்க. இந்த இடத்துல என்னன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கே கூட்டிட்டு போகல, ரிட்டனாக கம்ப்ளைண்ட் வரல. அப்போ அப்படி என்னும் போது இங்க வந்து காவல்துறை எப்படி செயல்படுறாங்கன்ற கொஸ்டின் இருக்குல்ல.
இல்லைங்க, இது சந்தர்ப்ப விஷயம். ஏன் வந்து அவனை தனியாக விசாரிக்கிறாங்க, ஏன் வந்து ஒரு திமுகவை சார்ந்த ஒரு காரில் கூப்பிட்டு போகிறாரு, இதெல்லாம் வந்து ஒரு விஷயம், ஒரு ஹீட்டட் மொமெண்ட்டில் நடக்கிற விஷயம். அந்த ஹீட்டட் மொமெண்ட் கிரியேட் ஆகிறதுக்கான காரணம் யாரோ ஒருத்தர் கொடுத்த ப்ரெஷர். அது கோபாலபுரத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ பேர்லேருந்து ஒருத்தரா, அல்லது சிஐடி காலனியில் இருக்கிற எத்தனையோ பேர்லேருந்து ஒருத்தரா, அல்லது செக்ரட்டேரியட்டில் இருக்கிற எத்தனையோ பேர்லேருந்து ஒருத்தராங்கிறது உங்களுக்கும் எனக்கும் தெரியாது. ப்ரெஷர் வந்து யாருக்கு கொடுத்தாங்கங்கிறது அந்த இஸ்லா சகோதரர் அந்த எஸ்பிக்கு தான் தெரியும். அது அவ்வளோதான் என்னை பொறுத்த வரைக்கும். ஆனால் அடிப்பட்டவன் ஹிந்துவாக இருந்தால் சாவட்டும், கொலை செய்தவன் ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவனாக இருந்தால் அவன் வாழட்டும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் எல்லா பிரச்சனையும் பார்க்கப்படுகிறது. ஐம்பது லட்ச ரூபா பேரம் பேசியிருக்கீங்க, அப்போவாது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அதற்கு பிறகாவது நீங்கள் உண்மையை சொல்லணுமா வேண்டாமா? ஒரு ஒரு போலீஸ் அதிகாரி எல்லாத்துலேருந்தும் தப்பிச்சிட முடியுமா? இந்த ப்ரெஷர் தான் திமுக ஆட்சியில் இருக்கும்னு நம்ம சொல்கிறோம். எதுவாக இருந்தாலும் நாங்கள் பார்த்துக்குறோம், எதுவாக இருந்தாலும் அவர்கிட்ட சொல்லிடுறோம், நாங்கள் பார்த்துக்கிறோங்கிற தைரியத்தை கொடுத்து கொடுத்து பொய் சொல்ல வைக்கிறது. இதுதான் இந்தியாவிலேயே தம் உலகத்திலேயே தமிழ்நாட்டில் மட்டும் இருக்கக்கூடிய வினோதமான ஒரு பிரச்சனை. அது அதாவது நீங்கள் எல்லாருமே உடனே என்ன சொல்கிறீங்க, இருபத்தைந்து பேர் இது வரைக்கும் காவல்துறை காவல் அலுவலகத்தில் வந்து நிலையத்தில் வந்து செத்து போயிட்டாங்க அப்படிங்கிற சொல்கிறீங்க. இது எல்லாம் பேரம் பேசப்பட்டு படியாதது இருபத்தஞ்சு. அப்போ பேரம் பேசி படிந்தது எழுபத்தஞ்சா இருக்கலாம், எழுநூற்றம்பதாக இருக்கலாம். எல்லாத்தையுமே காசு கொடுத்த வேலை. ரெண்டு பேர்கிட்ட முப்பதாயிரம் கோடி போகுதுன்னு தியாகராஜன் ஐயா சொன்னார்னா, நான் எத்தனையோ விவாதத்தில் சொல்லியிருக்கேன், அவங்களால என்ன வேணாலும் பண்ண முடியும். அவங்க அம்மாவுக்கு கல்யாணமே ஆகலைன்னு சொல்ல வைக்க முடியும், அப்படியே சொல்ல வைக்க முடியும். வெக்கமான சூடு சொரணை இல்லாமல் எந்த உண்மை எந்த கதையை வேணாலும் இவங்களால சொல்ல முடியும். நீதிமன்றம் கையில் எடுத்திருக்கு, அதனால நல்ல விஷயமா நடக்கும்னு மட்டும் நம்ம எதிர்பார்ப்போம்.
ஸோ தமிழ்நாடு காவல்துறையை பொறுத்து ஒரு ஆர்டிஐ ரிப்போர்ட்டில் என்ன சொல்லுதுன்னா, இப்போ வந்து அதிகமான விசாரணை கைதிகளாக யாரோ வராங்களோ அவங்களுக்கு வந்து பாத்ரூமில் வழுக்கி விடுறதோ இல்லை கட்டுகள் போடுறதோ இப்போ மாவு கட்டு போடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதாவது ஒரு விசாரணைக்கு வந்தாவே அவங்கள அடித்து கையை உடைச்சிடுறாங்க. இதெல்லாம் காவல்துறையை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
ஏங்க அது ஏங்க விசாரணையில் சொல்லணும்? அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்தபோது அவர் கா கால் கட்டு போட்டிருந்தாரா? அதுக்கப்புறம் இன்னொருத்தர் மாட்டும் போது அவரும் கால் கட்டு போட்டிருந்தாரா? இவனுங்களுக்கு ஒழுங்காக அவங்க அப்பா அம்மா காலை கட்டு போட்டிருந்தாங்கன்னா பிரச்சனை இருந்திருக்காது. அந்த காலை கட்டு போடலை, அதனால் இதுங்கெல்லாம் ஊதாரியாக தெரியுது. உடனே உடச்சிடுறது, அவனை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறதுக்கான ஏற்பாடு பண்ணுறதுங்கிறதெல்லாம் இயல்பாக தானே நடக்குது. அந்த பெரிய இடத்துல எந்த ஒரு காவல்துறை அதிகாரிக்கும் கால் விழுந்து வழுக்கி விடவே இல்லை. சுவாதியை கொன்னவன் கொன்னதாக சொல்லப்படுகின்ற அந்த நபர் வந்து கரெக்டாக அவனுக்கு எலக்ட்ரிக் ஒயரை எடுத்து ஷாக் போட்டு சாகிற அளவுக்கு அவனுக்கு ஆக்சஸ் கொடுத்து வச்சுருக்காங்க, அல்லது இவங்களே ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க. இந்த வழக்குகளெல்லாம் நமக்கு ஞாபகம் இல்லைங்கிறதுனால இவங்களுடைய வரலாறு உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். இன்றைக்கி புள்ளி விவர புள்ளிகள் வந்து எதை வேணாலும் சொல்லலாம் சொல்லலாம். அந்த சம்பவத்தில் அதை சொன்னாங்களாங்கிறது தான் கேள்வி. காட்சி ஊடகம் இதே பிரச்சனை ஐஐடியில் நடந்திருந்தால், இந்த திருட்டு அல்லது க அந்த திருட்டு நடந்ததாக ஒரு சம்பவம் ஐஐடியில் நடந்திருந்தால், பறி கொடுத்தது வேற ஒரு மதத்தை சார்ந்தவராக இருந்திருந்தால், கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய எத்தனையோ ஒரு உள்குத்து இயக்கங்கள் இருக்கும் இல்லையா, அதுங்கள் போய் போராட்டம் நடத்தியிருக்கும். அது ஐஐடியில் நடக்கலை, இங்கே நடந்திருக்கு, அதனால் மறைக்கிறேன். இங்கே நடந்தால் நம்ம காட்சி ஊடகங்கள்லாம் இத்தனை நேரத்துக்கு பூந்து ஒரு முந்நூற்றி அறுபது டிகிரிக்கு கேமரா வச்சு அந்த ஆள் யார், எப்படிப்பட்ட அயோக்கியம், அவன் என்ன மாதிரியான தப்பெல்லாம் பண்ணுவான், எல்லாத்தையும் வெளியில் கொண்டு வந்திருக்கும்.
ஸோ இப்போ அண்ணா அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ் எடுக்கும்போது அங்கே வந்து நம்ம நிர்வாகம் செயல்படலை, கவர்மெண்ட் ஒழுங்கா செயல்படலாம் சொன்னோம். இதே மாதிரி இப்போ ஐஐடிலையும் ஒரு பாலியல் பிரச்சனை வந்திருக்கு, அதை பற்றி நம்ம பேசுறது இல்லையே.
உண்மையே இதுதான். அண்ணா யூனிவர்சிட்டியில் ஆளுநர்கிட்ட போயிட்டாங்க.
இவங்க இவங்க வந்து ஒரு தவறு நடந்திருக்கு, அவன் ரிப் ரிப்பீட்டடாக தப்பு பண்ணக்கூடியவன். அந்த ஆள் அதுக்கு முந்தின நாள் அவன் மேலே ஒரு எஃப்ஐஆர் இருந்திருக்கு. அவனுடைய மூணு மனைவியோ ரெண்டு மனைவியோ ஒருத்தர் ஆல்ரெடி உள்ளே வேலை செய்கிறாங்க. அவங்க தான் துப்பு கொடுக்குறாங்க. துப்பு கட்டு போய் இவனுக்கு கரெக்டாக அரேஞ்ச் ஆகுது. சாருக்கு டெய்லி சப்ளை பண்ணணும். இந்த கோழியை பிடிச்சி பிரியாணி பண்ணி கொடுக்கணுங்கிற மாதிரி இவன் பெண்களை பிடிச்சி பண்ணி கொடுக்கணும். இதான் பிரச்சனை. இதுக்கு என்ன பண்ணிட்டாங்க, துணைவேந்தரை நியமிக்காத ஆளுநர் தான் காரணம்ட்டாங்க. நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. ஆளுநர்கிட்ட போய் ஏங்க நீங்கள் துணைவேந்தரை நியமிக்கலன்னு கேட்டால், ஏங்க யூஜிசி சட்டப்படி மூணு பேர் நாமினேஷன் கொடுத்தா தான் நான் பண்ண முடியும், என்கிட்ட வந்து இந்த மாதிரி கேட்குறாங்க, நாங்கள் எப்படிங்க பண்ண முடியும்னு அவர் பாவம் வருத்தப்படுவார். ஆனால் திசை திருப்புறதுல காட்டாரையை போல திசை திருப்பிடுவாங்க. இங்கே தொலைச்சவனுக்கு ஆஸ்திரேலியாவில் தேட விட்டுருவாங்க. அந்த அளவுக்கு மோசமான ஒரு ஆட்சி இவங்க பண்ணுறது. இதில் நீங்கள் என்ன பண்ண முடியும்? நொந்துக்குள்ளே தான் முடியும்.
சரி, இப்போ இப்- இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வருதுன்னா, ஏற்கனவே இந்த மாதிரி பிரச்சனை நடக்கும்போது அடுத்த பிரச்சனைக்கு வராமல் நம்ம என்ன ஒரு ஸ்டெப் எடுக்கணும். அதை வந்து இங்கே இருக்கிற திமுக அரசு பண்ணுறது இல்லையோ?
நீங்கள் காவல்துறை மட்டும் சிஸ்டமேட்டிக்காக வேலை செய்யணும்னா அதுக்கு சுதந்திரம் கொடுத்துட்டீங்கன்னா, நீங்கள் நான் பேசுகின்ற எத்தனையோ காவல்துறை அதிகாரிகள் பேசினேன், என்னுடைய பேச்சு வழக்கில் ஒரு சப் இன்ஸ்பெக்டருடைய மதத்தை கூட சொன்னேன். இந்த சூழ்நிலையெல்லாம் வந்தே இருக்காது. காவல்துறைக்கு மட்டும் கரெக்டான சுதந்திரத்தை கொடுத்தீங்கன்னா அவங்களால எதை வேண்டுமானாலும் கண்ட்ரோல் பண்ண நிமிஷத்தில் அவங்களால உண்மையை கண்டுபிடிக்க முடியும், பேச வைக்க முடியும். உடனே அந்த ஏரியாவில் எந்த ஏரியாவாக இருந்தாலும் கேமரா எல்லாம் பார்த்துக்க மாட்டாங்க. எத்தனையோ நகர்ப்புறத்தில் இருக்கிறவங்க கிட்டலாம் பெரிய பெரிய கம்பெனிலெல்லாம் போய் கேமரா வச்சு கொடுங்க, உங்களுக்கும் நல்லது இந்த ஊருக்கும் நல்லதுன்னு சொல்லி எத்தனை இடத்துல கேமரா கொண்டு வந்திருக்காங்க. இது எல்லா இடத்துலையும் பண்ணியிருக்க முடியும். காவல் நிலையத்தில் பண்ணியிருக்க முடியும். அங்கே கேமரா வேலை செய்யுதுங்கிறதுக்காக தான் வெளியில் போய் இந்த தப்பு பண்ணுற அளவுக்கு கொண்டு வர முடியும். கோவிலில் அங்கே ஒரு கோ கோசாலை இருக்குன்னு சொன்னால் அந்த இடத்துலையும் கேமரா வைக்கணும்னு சொல்லியிருக்க முடியும். நேர்மையாக பண்ணுவாங்க. அவங்களுக்கு சுதந்திரம் கொடுக்காம இருக்கிறது தான் பெரிய பிரச்சனை. திமுக அரசு அதிமுக அரசுன்னு நீங்கள் ஏதாவது வித்தியாசப்படுத்தி பேசுகிறதா இருந்தால் காவல்துறைக்கு சுதந்திரமே இருக்காது. காவல்துறையில் இருக்கின்ற அதிகாரிகளுக்கான மரியாதையே இருக்காது, மரியாதையே இருக்காது. அவன் யார் எப்படி வந்தான்னு இவங்களுக்கு நல்லா தெரியும். அதுக்கேற்ற மாதிரி தான் மரியாதையே இருக்கும். பட் அதிமுக ஆட்சியில் இருந்தால் அந்த மாதிரியான தவறு இருக்கவே இருக்காது. சுதந்திரம் யாருக்கு யார்கிட்ட நீங்கள் சட்டம் ஒழுங்கை பேணி காக்க சொல்கிறீங்களோ அவங்களுக்கு சுதந்திரம் இல்லைன்னா எப்படி பண்ணுவான்?
சரி, இப்போ அதிகமான ஹியூமன் ரைட்ஸ் ஆக்டிவிஸ்ட் என்ன சொல்லுவாங்க, இங்க வந்து காவல்துறை பேசுகிறாங்க.
ஓ, இப்போ அவங்களாம் இதை பற்றி பேசுகிறாங்களா?
இப்போ வந்து
இந்த வழக்கில் ஹியூமன் ரைட்ஸ்லேருந்து வந்திருக்காங்களா?
ஆ பேசுகிறாங்க.
யாராவது ஜோசப் மேத்யூ அந்த மாதிரிலாம் யாராவது வந்திருக்காங்களா? வந்திருக்காங்களா? எனக்கு தெரியலைங்க, நான் சீரியஸாக கேட்குறேன்.
சரி, இல்லை சார், இப்போ அவங்க இப்போ
ஓ, இந்த வழக்கில் வரல அதானே?
இல்லை சார், இந்த மாதிரி வழக்கில் வந்து ஒரு முக்கியமான
நான் மறந்துட்டேன், ஏதோ முரசொலியில் போட்டு உங்களுக்கு தெரிஞ்சு போய் எனக்கு தெரியாமல் போயிடுத்தோன்னு நான் பயந்துட்டேன்.
சரி, இல்லை சார், இந்த மாதிரி வழக்கில் வந்து நம்ம ஏதாவது ஒரு ஒரு பிரச்சனை இருக்குன்னா, இப்போ வந்து காவல்துறைக்கு வந்து அதிகமான நம்ம வந்து பவர்ஸ் கொடுக்கறதுல தான் இங்கே பிரச்சனை இருக்குது. அவங்க வந்து என்கவுண்டர்ஸ் பண்ணுறாங்க. அது இல்லாமல் இப்போ வந்து அஹ், மாவு கட்டு போகிற அளவுக்கு கூட்டிகிட்டு போய் விடுறாங்க. அப்படின்ற போது இங்கே வந்து ம- தனி மனித சுதந்திரம் அவங்க மதிக்கிறது இல்லையோ?
ப்ரெஷர் இருக்கிறதுனால தான் இதெல்லாம் பண்ணுறாங்க.
ப்ரெஷர் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அவன் சாப்பிட்றதை பற்றி கவலைப்படாமல் காவல்துறையில் இருக்கிறவன் வேலை செய்வான். அவன் சாப்பாட்டை பற்றி கூட கவலைப்பட மாட்டான். அவனால் மூணு நாள் ரெண்டு நாள் சாப்பாடு இல்லாமல் வேலை செய்ய முடியும். அந்த எண்ணத்தோட வேலை செய்வான். அவனுக்கு நீங்கள் ப்ரெஷர் கொடுக்கறதுனால தான் இந்த பிரச்சனையே வருது. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதில் ஹியூமன் ரைட்ஸுக்கு வேலையே கிடையாது. ஹியூமன் ரைட்ஸ் என்னை பொறுத்த வரைக்கும் நேர்மையாக சொல்கிறதா இருந்ததுன்னா, ஹியூமன் ரைட்ஸுங்கிறது திமுகவுடைய ஒரு அங்கம். அதில் யார் இருக்காங்கங்கிறது நீங்கள் செந்தில் பாலாஜி ஐயா விஷயத்துலேயே பார்த்துருப்பீங்க. இவங்கெல்லாம் தான் இருக்காங்க. அப்போ அவங்க என்னத்தை வந்து நீதியை நிலைநாட்டி என்ன பண்ண போகிறாங்க? காவல்துறைக்கு சுதந்திரம் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் அவன் சட்டத்துக்கு இணங்கி தான் அந்த சுதந்திரத்தையே எடுத்துப்பான். சட்டத்துக்கு உட்பட்டு தான் அந்த சுதந்திரத்தையும் அவன் எடுத்துப்பான். ஏன்னா அவனுக்கு தெரியும் நாளைக்கு என்ன வரும், என்ன பிரச்சனை வருங்கிறது அவனுக்கு நல்லா தெரியும்.
அதான் சார் இப்போ நான் வந்து
ஆனால் எனக்கு இதில் இருக்கிற வருத்தம் என்னென்னா, ஒரு திரைப்பட நடிகர் வந்து காவல்துறை அதிகாரியாக நடக்கிறதுனால இந்த பிரச்சனையை பேச மாட்டேன்ட்டார்.
எந்த அதிகாரி?
ஏன் ஒரு நடிகர் சொன்னார், இந்த மாதிரி காவல்துறையில் காவல்துறை அதிகாரியாக அடுத்த படத்தில் நடிக்கிறேன், அதனால் நான் இதை பற்றி பேசலைன்ட்டார். எனக்கு பயமாகி போச்சு. ஐயா இந்த படத்தோட தயவு செஞ்சு நிறுத்திக்கோங்க, அடுத்த படத்தில் நீங்கள் பாதிரியாக நடிக்க ஆரம்பித்து அதன் மூலமாக நிறைய விஷயத்த பேசாமல் விட்டு ரொம்ப கதி கலைஞரும் அப்படி நடுவில் சொன்னேன். வேறு எதுவும் நீங்கள் உங்கள் கேள்விக்கோங்க.
சார் இப்போ வந்து நம்ம வந்து இப்போ காவல்துறை எடுத்துக்கிட்டா, இப்போ வந்து நம்ம மாவு கட்டு போடுறது, இல்ல வந்து இந்த மாரி ஒரு ஒரு அட்டாக் பண்ற ஒரு மூடு இருக்குல்ல சார். இது வந்து நம்ம வந்து ஒரு காமன் பீப்பிள் வந்து அத பார்க்கும்போது எப்படி பார்ப்பாங்க காவல்துறைய?
ஐயா இர பதினாறு பதினோரு கைட்லைன்ஸை ஏற்கனவே வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட்டுக்கும் இன்னொரு கேஸில் காவல்துறை அதிகாரி இந்த மாதிரியான விஷயத்தை விசாரிக்கணும்னு சொன்னால் என்னென்ன பண்ணணும்னு கொடுத்துருக்கு. தொண்ணூற்றி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் கொடுத்துருக்கு. இன்றைக்கி இருபத்தெட்டு வருடங்களுக்கு முன்னாடி கொடுத்துருக்கு. அதை செயல்படுத்தணும்னு இவங்கெல்லாம் நீதிமன்றத்தை பயங்கரமாக மதிப்பாங்க இல்லையா? இவங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும்போது நீதிமன்றத்தை மதிப்பாங்க. ஷாபானு கேஸில் மதிக்க மாட்டாங்க, பல்கிஸ் பானு கேஸில் மதிப்பாங்க. அந்த மாதிரி நிறைய அற்புதமான லீலைகள்லாம் இவங்க பண்ணுவாங்க இல்லையா? அவங்க கொடுத்துருக்காங்க. டேக் இல்லாமல் வரவே கூடாது. நீ யாருங்கிறத தெரியாமல் அடுத்தவனை அடிக்கக்கூடாது. இவன் யாருன்னே தெரியாது, ரவுடியா இல்லையானே தெரியாது. ஒரு இடி ரைடு நடத்துனாங்கல்ல, இடி ஆஃபீஸர்கிட்ட பணம் வாங்கிட்டாருன்னு சொல்லி ஒரு ரைடை நடத்துனாங்களே, அப்போ உள்ளே போன அந்த பதிமூணு பேர் யாருன்னே யாருக்கும் தெரியாது.
ஆமா.
இடி ஆஃபீஸ்க்குள்ளே போகிறாங்க. ஏன்னா ஒருத்தன் லஞ்சம் வாங்கிட்டான். கொடுத்ததாரு திமுக சேர்ந்த ஒரு டாக்டர், வாங்கினதாரு இடி அதிகாரி.
ஓகே. இல்ல.
ஏன்னா இடி செமையாக பெண்ட் எடுத்துகிட்டு இருக்கிறான் ஒவ்வொருத்தனையும். போனாங்க, பதிமூணு பேருக்கு மேலே போனாங்க. காவல்துறை அதிக காவல்துறை எதை செய்தாலும் டேகை போட்டுட்டு தெள்ள தெளிவாக தான் அதை பண்ணணும். கூண்டா பண்ணுறானா நல்லவன் பண்ணுறானான்னு யாருக்கு தெரியும்?
அதான் சார் இங்க நம்ம கொஸ்டின் எங்க இருக்குன்னா, இப்ப வந்து காவல்துறை வந்து ஸ்டாலினோட கட்டுப்பாட்டுல இல்லாம அது வந்து ஒரு கட்ட பஞ்சாயத்து துறையா செயல்படுதோ?
திமுகவை பொறுத்த வரைக்கும் அது யார் கண்ட்ரோலில் வேணாலும் இருக்கும். நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்துக்கு போயிட்டு வரும்.
சார், இப்போ திமுக கண்ட்ரோல்ல இருந்து எடுக்கிறாங்களா இல்ல தன்னிச்சையா செயல்படுறாங்கன்னு எடுத்துக்கலாமா?
இது பாருங்க சார், அவங்க காவல்துறையை மதிக்கவே மாட்டாங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் காவல்துறை மேலே எந்த மரியாதையும் அவங்க வைக்கிறது இல்லை. ஏன்னா இவங்க ஆரம்ப காலத்தில் தப்பு பண்ணும்போதெல்லாம் பெண்ட் எடுக்கும்போது அந்த ஆள் முதல்ல ஏட்டாக இருந்திருப்பார் இல்லையா, அப்புறம் தானே அவர் பாவம் டிஐஜியாக வந்திருப்பார், அல்லது ஐஜியாக வந்திருப்பார், அல்லது எஸ்ஐயாக வந்திருப்பார். இவங்க எல்லாருமே அடி வாங்கினவங்க இல்லையா ஆரம்பத்தில் அந்த காவல்துறையில் இருக்கக்கூடிய பிரதானமான, அதனால் மதிக்கவே மாட்டாங்க. அதிமுக காலத்தில் காவல்துறையை ஏன் மதிப்பாங்க அப்படின்னு சொன்னால் அவன் மூலமாக தான் கரெக்டான தகவல் ஓரளவுக்கு வருங்கிற ஒரு எண்ணத்தினால அவங்க மதிப்பாங்க. இது எல்லாமே நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சாதாரணமான ஒரு விஷயம்.
இப்போ வந்து கண்டினியூஸாக நம்ம காவல்துறையால் வந்து ஸ்டாலின் கவர்மெண்ட்டுக்கு நிறைய பிரச்சனை வந்துட்டு இருக்கு. இப்போ ஆம்ஸ்ட்ராங்
காவல்துறையாலெல்லாம் வரவே வரல. எனக்கு இந்த CBI விசாரிக்கணும், சிபிசிஐடி விசாரிக்கணும்னு நான் பல வித பல விவாதங்களில் சொல்லியிருக்கேன். ஒரு விஷயத்தில் என்கொயரி பண்ணுறதுக்கு ஒரு சாதாரண காவல்துறை அதிகாரி அனுப்புங்க, பிச்சு உதறிட்டு தகவல் கொண்டு வந்து தருவான். ஓகே, அவனுக்கு வந்து ரொம்ப அவ்வளோ அறிவு இல்லை அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அடுத்த ஒரு துப்பறியாளர் அனுப்பிச்சிங்கன்னா கொண்டு வந்துடுவாங்க. இந்த மறைக்கிறதுக்கு தான் சிபிசிஐடி, அதை வந்து மறைமாற்றுவதற்கு தான் மற்ற கதையெல்லாம், வேற எதுவுமே கிடையாது. காவல்துறை அதிகாரியால் துப்பு வை துப்பு கண்டுபிடிக்கிறதுங்கிறது வந்து இயல்பாக நடக்கும். இவங்க அதை பண்ணுறதே கிடையாது, அந்த மரியாதையே கொடுக்கறது கிடையாது.
CBI விசாரணை வேணும் அப்படின்னு நம்ம கேட்குறோம். அந்த வகையில் பார்த்தா இப்போ வந்து சாதாரண உள்ள கேஸும் CBI கிட்ட தான் இருக்குது. இதுவரையிலும் அவங்க அந்த கேஸ் வந்து ப்ரூவ் பண்ணி அவங்க ஒன்றும் விசாரணையில் தான் இருக்கிற மாதிரி தானே இருக்குது.
டூ ஜிலேயே CBI ஒன்றும் கேட்டி மாட்டலை. என்னுடைய வருத்தம், டூ ஜி வழக்கிலேயே CBI ஒன்றும் கேட்டி மாட்டலை, பொய்யத்தான் சொல்லிச்சு. கடைசியில் ஷைனி பாவம் அவர் காங்கிரஸ்க்கான நல்ல நண்பர் தான், இருந்தாலும் அவர் பாவம் என்ன பண்ணிட்டாருன்னா ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டார். என்கிட்ட பேப்பரே வரலைங்க, எல்லா பேப்பரும் கீழே போயிடுச்சுங்க அப்படின்னாரு. அதனால் வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. ஸோ சிபிஐயா சிபிசிஐடியாங்கிறத பற்றி எனக்கு இல்லை. ஆனால் எனக்கு ஒரே ஒரு விஷயம் தெரியும், அவியல் பண்ணும்போது இவங்க எல்லாத்தையும் சிபிஐட்ட கொடுக்க சொல்லுவாங்க, குவியல் பண்ணும்போது எதையுமே சிபிஐட்ட கொடுக்க மாட்டாங்க. இது மட்டும் எனக்கு தெரியும். நீங்கள் எந்த கேள்வி கேட்குறதா இருந்தாலும் தயவு செஞ்சு திமுக அப்படிங்கிற அந்த அடைமொழியோடு கேட்டிங்கன்னா நான் பயங்கரமாக உங்களுக்கு நீதி பரிமாணம் எப்படி நடக்கும்னு சொல்லிடுவேன். இவங்க கரெக்டாக மாற்றிப்பாங்க, CBI கிட்ட கொடுக்கவே மாட்டாங்க. அதே எதிர்கட்சியை உட்காந்து அவியலாக இருந்தாங்கன்னா எல்லாமே CBI தான், அப்படி தான் அவங்க கொண்டு வருவாங்க.
ஸோ உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.